Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிடுச்சு. நீங்கள் குவாலிஃபைடாக அல்லது குவாலிஃபைடு இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சேனலில் நாம் ஏற்கனவே போட்டிருந்தோம், ஹையஸ்ட் மார்க் நம்ம கேட்டிருந்தோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான ஹையஸ்ட் மார்க்கும் உங்களுக்கு டிஸ்பிளேயில் வருது. தமிழ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு மார்க் வந்து ஹையஸ்ட் மார்க். தமிழ் எலிஜிபிலிட்டி மார்க்கை சேர்க்காம மேத்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு, இங்கிலீஷ் நூற்றி இருபத்தி நாலு, ஃபிசிக்ஸ் நூற்றி இருபத்தி மூணு. எல்லோரும் ஃபிசிக்ஸில் வந்து நிறைய மார்க் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி நூற்றி அஞ்சு, பாட்டனி நூற்றி மூன்று, சுவாலஜி நூற்றி அஞ்சு, காமர்ஸ் நூற்றி பத்து, எக்கனாமிக்ஸ் நூற்றி மூணு, ஹிஸ்ட்ரி நூற்றி நாலு. இந்த வட்டம் ஹிஸ்ட்ரி மார்க் பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்திருக்கு. ஜாகிரஃபி தொண்ணூற்றி ஏழு தான், பொலிட்டிக்கல் சயின்ஸு எண்பத்தி ஒன்று, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறுன்னு ஒரு ஹையஸ்ட் ஸ்கோர் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபிசிக்கல் டேரக்டரும் பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்போது மார்க் வந்திருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து டாப்பஸ்ட்டு மார்க்கு பார்த்துக்குங்க. இருந்தாலும் ஓ ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டாப்பஸ்ட்டு எடுத்தவங்க தான் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கட் ஆஃப் ஓரளவுக்கு குறைஞ்சே இருக்குன்னு சொல்லலாம். காமர்ஸ் நம்ம போட்டதை விட கொஞ்சம் கம்மியாக கட் ஆஃப் வந்திருக்கு. எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து கட் ஆஃப் கீழே இறங்கியிருக்கு. ஆனால் டாப் ஸ்கோர் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக சில பேர் வாங்கியிருக்கிறாங்க, அது மறுக்க முடியாது. கட் ஆஃப் நம்ம போட்ட கட் ஆஃபை விட கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. அதுக்கு காரணம் டாப்பர்ஸ் நிறைய இல்லை அப்படின்ற ஒரு ரீசன் தான். இப்போது இந்த எலிஜிபிலிட்டியோட இப்போ நீங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு போக வேண்டிய உங்களுக்கு சிவிக்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க, பார்த்துருங்க. ரொம்ப முக்கியமாக எடுக்க வேண்டியது ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை மறந்துடாதீங்க. ஒன்று, உங்களுடைய கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அடுத்து அனெக்சர் ஒன் உங்களுடைய பயோ டேட்டா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெரிஃபிகேஷனுக்காக இருக்கக்கூடிய அனெக்சர் டூ. இந்த மூன்றையும் கண்டிப்பாக வந்து மறக்காமல் எடுத்துக்கோங்க. அது வழக்கம் போல் மிச்ச சர்டிஃபிகேட்ஸு எல்லாமே வந்து என்னென்ன கேட்குறாங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் செக் பண்ணி தயார் நிலையில் வச்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்குது. இதுக்கு காரணம் நீங்கள் வந்து நல்லா தமிழ் தகுதி தேர்வில் வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணாமல் விட்டதுக்கு காரணம் ப்ரிப்ரேஷன் இல்லை அப்படின்றத காட்டுது. அதே மாதிரி நிறைய பேர் சைக்காலஜியில் மார்க் நல்லா எடுக்காமல் இருந்திருக்கீங்க. இந்த இரண்டையும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா நீங்களும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த முறை வீழ்ந்தாலும் அடுத்த முறை கண்டிப்பாக ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல் நீங்கள் வந்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாழ்த்துறோம். அதே மாதிரி வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்கள். நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திருப்பி லைக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த அப்டேஷன். நன்றி.